வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஆருத்ரா தரிசனம், அதாவது திருவாதிரை, எங்கள் இல்லத்தில் நடைபெற்ற ஆருத்ரா தரிசன நிகழ்வை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என் சேனலை இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Welcome to our channel. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் வேலை ஆகிட்டு இருக்குது. மதியம் 3 மணிலேருந்தே சமைச்சிட்டு இருந்தாங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு, மஞ்சள் பூசணி அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக சமைச்சிட்டு இருந்தாங்க. திருவாதிரை களியும் வந்து எங்கள் அம்மா வந்து கலரிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக எல்லாம் வேலை செஞ்சுட்டு அரிசிக்கு சாப்பாட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் வீடியோவில் ஒரு கவர் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆருத்ரா தரிசனம்னா என்ன, அதாவது திருவாதிரைனா என்ன, எதுக்கு மைய கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் எங்கள் அம்மாகிட்ட கேட்டேன். அதுக்கு எங்கள் அம்மாயி ஒரு கதை சொன்னாங்க. அதை வந்து நான் உங்களோட அப்படியே வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது வந்து கரெக்டாக தப்பாக இல்லை தப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கதையை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். எங்கள் அம்மாயி வந்து எனக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அதாவது அந்த காலத்தில் வந்து ஊரில் வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டுருக்கிறப்போ ஒருத்தவங்க வீட்டில் வந்து அவங்களோட கணவர் வந்து இறந்துட்டாங்களாமா. இப்படி வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறத வந்து சொன்னோம்னா எல்லாம் வந்து சாமி கும்பிட முடியாது யாருனாலையோ, அதனால் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரரை வந்து வெள்ளை வேஷ்டியில் வந்து போத்தி வச்சு உக்காந்துட்டு இருந்தாங்களாமா. வரங்கூட்டியெல்லாம் அவர் வந்து தூங்குறாரு தூங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து சரி நாமளும் சாமி கும்பிடணும், இல்லைன்னா எல்லோரும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ராகி இருந்துச்சுங்களாமா. அதில் வந்து இனிப்பு களி வந்து கலரி அந்த திருவாதிரை சரடு மஞ்சள் சரடை வந்து சுற்றி போட்டு சாமி கும்பிட்டு திரும்பி பார்க்குறப்ப அவர் வந்து எந்திரிச்சு உக்காந்துட்டாராமா. அதனால் இந்த திருவாதிரை வந்து கும்பிட்டா கணவர்களுக்கு வந்து நீண்ட ஆயுள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து கும்பிட்றாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மனைவிமார்கள் எல்லாம் விரதம் இருந்து காலையிலேருந்து சாப்பிடாம பால் மட்டும் குடிச்சிக்கலாம். பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருந்து கணவருக்கு வந்து நீண்ட ஆயுள் கொடுத்து நோய் நொடி இல்லாமல் வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சாமி வந்து கும்பிட்றோம் அப்படின்னு எங்கள் அம்மாயி வந்து என்கிட்ட சொன்னாங்க. உங்களுக்கு வந்து வேறு கதை தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன்.
அந்த வாழைப்பழம் வச்சுருவாங்க. போகலாம், அங்கே விட்டு போகலாம், போகலாம். போய் சொல்லிட்டு போகலாம்.
இங்க
அட சித்த இருங்க ஐயா நீங்கள்.
இருடா, எங்கடா யாரோ பெரியவங்க
அது உங்களோட ஜூம் பண்ணணும்.
ஃபஸ்ட்டு தாத்தா பாட்டி கட்டி.
தாத்தா பாட்டிக்கு
சரி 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 சரி.
நீ சும்மா சொல்ற, தாத்தா ரெடியா நின்னுட்டு இருக்கு.
ஆ ரெடியாக நிற்கிறேன்.
நானும் 24 வருஷமா இந்த காலத்தை கட்டிட்டே தான் இருக்கிறேன்.
ஆ
இந்த நீ கட்டு.
இருமி, தாத்தா கட்டி விடுறதுக்கு ரெடியா போயிடுச்சு.
அட பாடுறா புடுங்க.
கட்டிட்டு போதும்
புடுங்கி போகுது அம்மாயி.
அது
தாத்தா கரெக்டா ரெண்டா மடிச்சு
பெரியம்மா. சரி, அப்படியே ஒவ்வொருத்தங்க லைனா கட்டுறத வீடியோ.
எதில் கிழக்கு பாருங்க. அரே எதில் கிழக்கு.
இரு இரு, யாரோ ஒருத்தர் ஃபர்ஸ்ட் கட்டு.
சரி, ஒவ்வொருத்தர கட்டுங்க பார்க்கலாம்.
சரி, யாராச்சும் கட்டுங்க.
ஒவ்வொருத்தர கட்டுங்க.
ஒவ்வொருத்தர கட்டுங்க.
வீடியோ ஆன் பண்ணிக்கிறியா?
வீடியோ ஆன் பண்ணிட்டீங்களா?
அடுத்த ஜோடி.
கணவர் வாங்க. அம்மா இந்தாப்பா.
அடுத்த ஜோடி. விளாகுங்க விளாகுங்க.
அட திருசன் ஒரு கயிறு வாங்கி வச்சுக்க, கோவல் நீ ஒரு கயிறு வாங்கி வச்சுக்க.
வாங்கி வச்சு.
ரெடி ஆயிக்குது.
ஒரே மாதிரி உட்காருங்க, இங்க உட்காருங்க தாத்தா, அங்க உட்காருங்க. ஆசீர்வாதம் வாங்க. உட்காருங்க, இங்க ரெண்டு பேரும் உட்காருங்க.
நெக்ஸ்ட் அக்கா
போட்டுக்க உட்காருங்க.
ஐசக்கா.
உட்காருங்க உட்காருங்க.
மாமாவுக்கு வேற கல்யாணத்தன்னைக்கு.
என்னடா அவன்?
கிழக்கு பார்த்து
எத்தனை தடவை விழுந்து கும்பிடுவீங்க?
டேய், நல்லா க்ளோஸ் அப்ல எடு.
க்ளோஸ் அப்.
காணிக்கும் நல்லா காலை நடு.
ஆ.
அது ரொம்ப கஷ்டம். போ கோகுல் உழுகு சலுக்கே.
என்னமோ சொல்லிட்டு போனா என்னமோ கம்மியாக இருக்கணுமா? கோகுல எதுக்கு அழுகுற? நீ ஏன்டா அழுகுற? சரி, நல்லா உட்காந்து விரதத்தை முடிச்சுக்கோ. போ போ, வயிறு வயிறு இப்படி இப்படிங்காத போ. செல்லு செல்லு விடுங்க.
நல்லபடியாக வந்து எல்லோரும் வந்து மஞ்சள் சரடு வந்து அவங்க கணவர்மார்கிட்ட இருந்து நாங்கள் வந்து கட்டிக்கிட்டோம். இனி அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 படையல் வந்து யார் யார் வந்து விரதம் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த படையல் சாப்பாட்டை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே வந்து பார்த்தா எங்கள் அம்மா வந்து வெட்டி நாய் அடிச்சிட்டு இருந்தாங்க.
அதான் ஸ்டேட்டஸ் இது வச்சுறா.
சரின்ட்டு நான் வந்து சாப்பிட உட்காந்துட்டேன். நம்மளால் பசி தாங்க முடியாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்துட்டேன். ஃபைனலாக எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க. அவ்வளோதான் இந்த ஆருத்ரா தரிசனம். இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.